இப்போ பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி ஆடி 18 வந்து பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆடிப்பெருக்கு வந்து சிறப்பாக எல்லாருமே கொண்டாடுங்க. இப்போ பெரிய கோயிலை வந்து பசங்களுக்கு வந்து சுற்றி காமிச்சு அழைச்சிட்டு வந்துடலாம் சாமி கும்பிட்டு. இதை வந்துட்டு பாருங்க, மன்னார்குடி பெரிய கோயில். உள்ள போங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய கோயில் உள்ளேறி வந்தாச்சு. இப்போ சாமி இருக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் இங்கே இருக்கிறோம். இந்த தூணெல்லாம் பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள் தான் கட்டினாங்க. அந்த காலத்து தூண் இதெல்லாம். கல்லெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சிருக்காங்கன்னு.
இங்க பாருங்க எவ்வளவு அழகா ஒரு ஒரு சின்னம் இருக்கு.
ஆமாம், சிங்கமோ? ஆ, பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளே எல்லாம் வந்து சாமி கும்பிட்ற இடத்துல எல்லாம் வந்து அலோடு கிடையாது மொபைலு. வெளி பக்கம் இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளேயே தான் இருக்குது. இதெல்லாம் வந்து அது என்னது?
குதிரை தெரியுதானே?
இதெல்லாம் இப்போ கட்ட முடியுமா? ஐயோ அப்பா, பயங்கரமாக இருக்கு. நான், எங்கள் தீபா, சகாஸ், பப்ளு, திசானி பாப்பா, சுபி பாப்பா எல்லோரும் தான் வந்திருக்குறோம். பறவைகள்லாம் நிறையா வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. புறா அதெல்லாம் வந்து எங்களை பார்த்துமே ஓடுது. ஓ, அந்த எல்லா தூணுலையுமே வந்து புறா தான் இருக்குது. வாங்க வாங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தியா தீபா. இப்போல்லாம்
அந்த காலத்துல அங்கதான் ராஜா உட்காந்துருப்பாங்க.
ராஜா உட்காந்துருப்பாங்களா அந்த இடத்துலையா? அது
பெரிய சேர் போல போட்டு உட்காந்துருப்பாங்க.
அம்மா இங்கே தான் ராஜாலாம் உட்காந்துருந்தாரு.
யார் சொன்னா?
இங்கே தான் இந்த அந்த காலத்து வரலாறு.
ம் ஆ, அந்த காலத்தில் வரலாறு சொல்லுதா?
நைட்டு ராஜா உட்காந்துருப்பாரு.
நைட் நைட்டு வந்து உட்காந்துருப்பாரா ராஜா? திசானி வந்து பார்த்துட்டு இருந்ததோ? சுபி, அதுக்கு பாரு எவ்வளோ ஜாலியாக இருக்கு பாரு தீபா. அது விளையாண்டுட்டு விடுறாங்க பாரு. கொம்மி பாட்டுக்கு கொம்மி அடிக்குதுடா பாப்பா. சுபி, அம்மா அம்மா அம்மா, ஐயப்பா, என்னம்மா அதெல்லாம் ஒரு வித்தியாசமாக தெரியுது தீபா பாப்பாவுக்கு.
வாங்க அந்த சைடு.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்குமா?
எப்படிடா இருக்குது?
சூப்பரா இருக்கு. சொல்லு.
சாமி எங்க இருக்கு?
சாமி எப்படி கும்பிடுவாங்க? சாமி சாமி எப்படி கும்பிடுவாங்க?
ஏ வெக்கம் வந்துட்டுடா, வெக்கம் வந்துட்டுடா.
சாமி எப்படி கும்பிடுவாங்க?
சரி வாங்க. நல்லா இருக்கு.
குதிரையை வச்சு இழுத்துட்டு போவாங்களே அந்த காலத்துல உள்ளது கணக்கு பாருங்க.
ம் கூட்டு வண்டி. ம்
குதிரையை வச்சு இழுத்துட்டு போவாங்களாமா.
கூட்டு வண்டி, குதிரை சவாரி போகிறது நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. மன்னார்குடி பெரிய கோயில் தூணெல்லாம் பார்க்கவே வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். யானையெல்லாம் எங்கே கட்டியிருக்குன்னு தெரியல, போய் தான் ஒன்று ஒன்றா பார்க்கணும்.
சரி வாங்க.
சூப்பராக இருக்கும். இதுதான் சாமி கும்பிட உள் பக்கம் போகணும். கோவில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா புறா தான். என்னம்மா புறாவாடா பாப்பா?
புறாவா?
ம் ம் பறக்குதாம்மா? இந்த இருக்கு பாருங்க புறா. அந்த பறந்து போகுது பாருங்க. நிறைய பறக்குது பாப்பா. இந்த பறக்குது பாரு பாப்பா. பாருங்க, சாமியெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து செங்கமலத்தை பக்கம் தான் வரோம். அழகாக நிற்கிது பாப்பா. இங்கே வந்துருங்க.
வீடியோ எடுக்க கண்டிப்பாக அனுமதி.
நின்னுடா அப்படியே திரும்ப. அங்க பாரு.
குங்குமம் அங்கே கோயிலில் இருக்கிறதால பபுள் நெத்தியில் பாரு எவ்வளோ. சுபி இங்கே பாரு, அவங்க அப்பா வந்து ஜாலியாக இருக்கிற. ஆ ஆ
அம்மா அம்மா கோயில சுத்தி
சுத்தலாம் அங்கே நின்றுங்க போட்டோ.
யானைகிட்ட போய் பார்க்க போறோம்.
போய் பாருங்க.
யானைக்கிட்ட பண்ணாலும் தூக்கி அங்கே வீசணும்.
குடுனாலும் கொடுக்காது.
செங்கமலம் பற்றியா எவ்வளோ ஸ்டைலாக முடி நறுக்கி இருக்குது, ஹேர் கட்டிங். பாப்பா
அந்த காலத்துல இருந்து உள்ள யானையாக்காது.
அந்த காலத்தில் இல்லை, இது குட்டி, இது சின்ன குட்டி.
அதோட குட்டியா இருக்குமோ?
ம் வளர்ந்துருக்கு.
சாப்பிடலன்னா இங்க தூக்கிட்டு வந்துருக்கணும் இனிமே.
ஆமாம்.
வர்ற அண்ணனே பயப்படுறாப்ல. அப்படியே பப்ளு.
पीछे धार देना पैसा परी धार देना रोड में।
சகாஸ், பப்ளு கிட்ட 10 ரூபா கொடு, நீ 10 ரூபாய் கொடு.
पीछे धार देना। लात नहीं मार। हाँ, मैं पहले मार दी। बड़े आ मुझे।
பயப்படாம போய் கொடுத்துட்டு வந்துட்டானுங்க. சுவிமா, உங்களுக்கு எங்க? திருப்பதிலையா? இந்தாம்மா, இந்தாச்சு. இன்னைக்கு ஆடி 18, ஆடி பெருக்கதுமா வந்து மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம். என் தங்கச்சி தீபாவும் வந்தாங்க, சுபி, திசானி, அப்புறம் பப்ளு, சகாசு, எங்கள் தீபாவோட வீட்டுக்காரவங்க எல்லாருமே வந்தாங்க. எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போய் கும்பிட்டுட்டு இப்போ வெளில வந்துட்டோம். வெளில வந்து உட்காந்துருக்குறோம். இன்னைக்கு வீடியோ இதுதான். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதை இவ்வளோ வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுங்க. நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போனீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.